யார் என்பதை நினைச்சு கேளுன்றாரு. சும்மா அப்படியே போய் கேட்காத, சந்தேகத்தோட கேட்காத, யா யார்கிட்ட போய் கேட்கிறன்றதை நினைச்சு கேள். யார் இவரு? முதலாவது இவர் கொடுக்கிறவர். தமிழ்ல எப்படி வருது? கொடுக்கிறவரும். ஆனா கிரேக்க மொழியில எப்படி தெரியுமா வருது? கொடுக்கிற தேவன். Ask the giving God. Ask God கிடையாது, ஆஸ்க் த, எல்லாரும் சொல்ல கிவிங் காட், கொடுக்கிற தேவன். அவர் வெறும் தேவன் இல்ல, கொடுக்கிற கொடுக்கிற தேவன்கிட்ட போய் கேளு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் கொடுக்கிறது தான் இவருடைய சுவாபமே. இவர்கிட்ட போனாலே திரும்ப பெற்றுக்கொண்டு வராம இருக்க முடியாது. இவர் கொடுக்கிறவர், இவருடைய சுவாபமே அதுதான், இவருடைய தன்மை, நேச்சரே அப்படிதான், கேரக்டரே அப்படிதான். கொடுக்கிற தேவன். அவர்கிட்ட போய் நம்ம மன்றாட தேவையில்ல, அவர்கிட்ட போய் கெஞ்ச தேவையில்ல, அவர் அவரை வந்து கன்வின்ஸ் பண்ண தேவையில்ல, அவர் எங்கேயோ பார்த்துக்கிட்டு நம்ம ஆண்டவரே தயவு செய்து தாரோன்னு ஆயிரத்தி எட்டு காரணம் கொடுக்க தேவையில்ல. சும்மா ஒரு வார்த்தை வாயை திறந்து கேட்டா போதும், அவர் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கார். கொடுக்கிறவர் கேளு அப்படின்றாரு. யோசித்து பாருங்க, உண்மையிலே கர்த்தர் வந்து கொடுக்கிறவர், கொடுக்கிற கர்த்தர், கொடுக்கிற தேவன். தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கு எவ்வளவு யோ கொடுத்திருக்கிறாருன்னு யோசித்தீங்களா? உங்களுக்கு ஜீவனை கொடுத்தார். நான் சொல்றது உங்களை உலகத்துல பிறக்க வைத்தாரே. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க விட்ட ஒரு ஒவ்வொரு மூச்சையும், நீங்க விட்டு வாங்கின ஒவ்வொரு மூச்சையும் யார் கொடுத்தது? அவர் கொடுத்தார். இப்பவும் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதை யார் கொடுக்கிறார்? இந்த கிருபையை அவர் கொடுக்கிறாரு. உங்களுக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்தாரா? யார் கொடுத்தது? அவர் கொடுத்தது. வேலையை கொடுத்தாரா? சபையை கொடுத்தாரா? எவ்வளவு கொடுத்திருக்கிறார் யோசித்து பாருங்க. தாளந்துகளை கொடுத்திருக்கிறாரா? திறமைகளை கொடுத்திருக்கிறாரா? சந்தோஷங்களை கொடுத்திருக்கிறாரா? நல்லதை மட்டும் யோசிங்க, தீமையை கொடுக்கிற தேவன் கிடையாது. இதே யாக்கோபுல தான் ஒவ்வொரு நன்மையான பூரணமான ஈவு ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து. சில பேர் கர்த்தரை யோசித்தாலே நடந்து கெட்டதை ஏதாவது யோசிச்சுன்னு இருக்காங்க. அதனால தான் பெற்றுக்கொள்ள முடியல பாருங்க, விசுவாசம் வரல. அடுத்த வசனம் என்ன சொல்லுது? விசுவாசமோட கேளுங்கன்னது. இங்க என்ன பண்றாருன்னா யாக்கோபு இத்தனை வார்த்தைகள் ஏன்னா விசுவாசத்தை கொடுக்கிறார், விசுவாசம் அளிக்கக்கூடிய ஒரு வகையில பேசுகிறார். என்ன சொல்றார்? கொடுக்கிற தேவன் பா இவரு எவ்வளவு கொடுத்திருக்கிறார், உனக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு மட்டும் இல்ல இந்த உலகத்துக்கே எவ்வளவு கொடுத்திருக்கிறாரு. யோசித்து பாருங்க. இயற்கை இதெல்லாம் அவர் கொடுத்த ஒரு ஈவுங்க. நமக்கு விசுவாசிகளுக்கு எவ்வளவு அதிகமா கொடுத்திருக்காரு. ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, நீதி என்ற ஒரு ஸ்தானம், தேவனுடைய பிள்ளை என்ற ஒரு ஸ்தானம், நம்முடைய தகப்பனா இருக்கிறார். இந்த உறவுக்குள்ள கொண்டு வந்திருக்க எவ்வளோ கொடுத்திருக்கிறாருங்க. இதை கொடுக்க மாட்டாரா? எதை கொடுக்க மாட்டாரா? ஞானத்தை. ஞானம் வேணும். அதை உணர்ந்துட்டாங்கன்னா ஒரு மனுஷன் அவங்க கர்த்தர்ட்ட போய் உண்மையிலே அவங்க கேட்டாங்கன்னா போதும், கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார்.